ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Vithya's Thought. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து meeshoல வந்து ஆர்டர் பண்ணேன். அது unboxing video தான். பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்து ஓப்பன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். ஸோ வந்தோடனே உட்காந்து ஓப்பன் பண்ணிட்டா பாருங்க. செப்பல் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோமே அப்படிங்கிறதுனால லோ பட்ஜெட்டில் பண்ணேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். நம்ம சும்மாவே கடைக்கு போனால் எல்லாத்தையும் பரட்டி உருட்டி வாங்குவோம். இது வேறு ஆர்டர் பண்ணி வந்ததுன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் பரட்டி பரட்டி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு செப்பல் நல்லா இருந்துச்சு, ஒரு செப்பல் நசுங்கி ஒரு மாதிரி வந்திருந்தது. அது என்னதான் ஸ்ட்ரெயிட் பண்ணாலும் அது வந்து அதோட பொசிஷனுக்கு தான் போகுது. ஸோ ஓகே, கொடுத்த ப்ரைஸுக்கு இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாப்பா போட்டு பார்த்துட்டு இருந்தா. கலர் இதாக இருந்துச்சா அப்படி இப்படின்னு ஆயிரம் கேள்வி கேட்டாங்க. ஸோ ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. லாஸ்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து எனக்கு சரியில்லை. அதாவது எப்படின்னா கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டமில் ஒரு மாதிரி ஓப்பன் டைப்லேயோ இல்லை அன்ஃபினிஷிங்காகவும் இருந்தது. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஏதாவது பிஞ்சு வந்திருக்கான்னு பார்த்துட்டே வர்றப்ப அதையும் பார்த்தேன். ஸோ நானே வீடியோ எடுக்கிறதுனால அதை குப்புற போட்டு பார்க்குறப்ப அந்த மாதிரி தெரிஞ்சது. அன்இவனாகவே ஒரு மாதிரி ஃபினிஷிங் இல்லாமல் இருந்தது பாட்டம்லலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இது நம்ம இங்கே லோக்கலில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் டூ ஃபிஃப்டிக்கு மேலே சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இது போதும், நெக்ஸ்ட் டைம் ஒழுங்காக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேன். இதுதான் என்னோடய meeshoவோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணது. அதை தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் எப்படி ஆர்டர் பண்ணணும், எப்படி எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது இது மூலிமா நான் கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.